நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய நிலையே கணவனும் மனைவி அகஸ்தியன் தாய் கருவிலே விஷயத்தை வெல்லக்கூடிய சக்தி பெற்றான். அந்த விஷயத்தின் இயக்கத்தை அறியும் சக்தியும் துருவனானான். ஆக வான்வீதியிலிருந்து நம்ம பூமிக்கு எப்படியெல்லாம் வருது, மின்னல்கள் வருது, நட்சத்திரங்கள் வருது, எத்தனையோ நிலைகள் வருது. அதை அங்கு துருவத்தை எண்ணி அது பூமிக்கு வந்து செடி கொடிகள் எப்படிதான்னு அந்த துருவத்தின் வழிதான் நம்ம பூமி விளையுதுன்னு விளையாடுறான். கல்யாணம் ஆன பிற்பாடு என்ன தன் மனைவிக்கு சொல்றான், இது இப்படி எல்லாம் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அகஸ்தியன் வளர்ந்த பிற்பாடு தான், அகஸ்தியன் பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா அப்பா எல்லாம் என்ன செய்றாங்க, ஆடு மாடு எதை எதையும் வேட்டையாடி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்தை வெல்லும் சக்தி பெற்று இவன் கருவிலே பிறந்த பிற்பாடு அதை என்ன செய்யறான், ஒரு பயிரை வேக வச்சிடறான். அப்புறம் முளைக்குமோ? ஆகவே மனிதனான நாம் வேக வச்சோம்னா அந்த உணர்வு வாசனை மாறுது. வேற பொருள்களை சேர்த்து சுவையாக நாம் சாப்பிடணும், மகிழ்ச்சி என்ற உணர்வு உண்டாக்கும். ஆகவே மற்ற உயிரினங்களை கொன்று சாப்பிடுவதை விட்டு தாவர இனங்கள் வளர்ந்தாலும் அது வேக வச்சு சாப்பிட்டா அந்த உணர்வுகள் அந்த மனம் வராது. நீங்க வேக வைக்காம சாப்பிட்டு பாருங்க, உங்க உடல்ல வாசனை வரும். உடலை விட்டு போனப்ப அதே வரும். மிருகத்தை அடிச்சு சாப்பிட்டாலும் அந்த உணர்வு எண்ணமே வரும். இந்த உடலை விட்டு போகணும், நீ மனிதனாலும் மிருகமாக நம்மை அழைத்து சென்று விடும். ஆடு மாடுகளை எடுத்து போடணும்னா உணர்றான் அந்த அகஸ்தியன். அந்த அணுவின் இயக்கமும் உணர்வின் ஆற்றலும் பேரண்டத்தின் இயக்கமும் காண்றான். தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எந்நாட்டு அவருக்கு இறைவா போற்றின்னு நாம் பாடுறோம். தென்னாட்டில் தோன்றிய அந்த அகஸ்தியன் தான் இந்த உண்மையெல்லாம் அறிந்தான். திருமணமான பின் கணவனும் மனைவியும் வசிஷ்டரும் அருந்தியது போல வாழ்ந்து இந்த ரெண்டு உயிரும் ஒன்றாங்க. இப்ப நாம வேதனைப்படும் நுகர்ந்து இந்த உணர்வு பட்ட உடனே நம்ம உடல்ல சேர்ந்துருது. அப்போ அந்த இறந்தவன் நினைச்சு அந்த நோயாய்ப்பட்ட இறந்தானா அந்த உயிரான்மா நமக்குள்ள வந்துடுது. இப்ப கணவனும் மனைவி என்ன செய்றாங்க, அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெறவும் என் மனைவி, அதை வந்து அந்த துருவ நட்சத்திரம், அதை வந்து வான் வீதியில் இருக்கும் அந்த உணர்வினை நாம் பெற வேண்டும். என் நாம் பார்த்த உண்மையின் உணர்வை என் மனைவி பெற வேண்டும், என் கணவர் பெற வேண்டும் என்று ரெண்டு பேருமே ஒன்னா சேர்க்கிறாங்க. அப்ப அந்த துருவத்திலிருந்து வரக்கூடிய உணர்வை இப்ப மின்னல்லாம் வருது. அதெல்லாம் அந்த விஷயத்தை அடக்கும் சக்தி அகஸ்தியன் பெற்றதனால் இந்த உணர்வை எடுத்து உயிரை போல ஒளிய மாத்துறான். அப்ப ரெண்டு உயிரை என்ன செய்து இந்த உணர்வை கருவாக்கும் தன்மை பெற்று இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த உயிரை போலவே உணர்வின் அணுக்களை உருவாக்க தொடங்குறான். இப்ப நாம இறந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நீங்க பிதைக்காம விட்டுருங்க அல்லது பிதைச்சே விட்டுருங்க. நம் உடல்ல இருக்கக்கூடிய நாம எந்தெந்த குணங்கள் எடுத்து இந்த உடல்ல நோயாய்ப்பட்டதோ அந்த அணு பிதைச்ச ஒரு நினைச்சு எந்த உடலை உருவாக்கியதோ அந்த அணு இந்த உயிர் வெளியில போயிடுச்சுன்னா அந்த விஷமான உணவை எடுக்கும்.
அந்த அந்த உடலை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கும். எந்தெந்த உறுப்புகள்ல எந்தெந்த வேதனைகள் வந்ததோ அந்த அணு என்ன செய்யும், இதுவே சாப்பிட்டு அது வந்துடும். அப்புறம் இந்த உடலெல்லாம் தீர்ந்துச்சுன்னா இது அணுவா இருந்தது, இது உயிரணுவா மாறும். அப்ப வெளிவந்த பிற்பாடு என்ன செய்யுது, அதுவே புழுவாக எடுத்து அந்த உடலை சாப்பிட ஆரம்பிச்சு. அந்த உடல் தீர்ந்துச்சுன்னா இந்த புழு இறந்த பின் எந்த உணவின் தன்மை எடுத்ததோ இது மனித உடலுக்குள்ளேயே வரும். இப்ப டிபி வந்த நோகம் இருந்தா, நம்ம பற்றூர்ல இருந்தா இந்த அணு உங்க உடல்ல டிபி அணு என்ற நிலைகள் வரும். இரத்த கொதிப்பு என்ற நிலைகள் வந்திருந்தா அந்த அணுவின் தன்மை நமக்குள் அந்த அணுத்தன்மையாக உழைக்கும். நாம் நுகர்ந்து அந்த நண்பர்கள் மத்தியில இது வந்து இங்கே கேட்டாலும் இதே மாதிரி இருக்கும். புலி ரத்தம் மற்றதை கொன்று சாப்பிடுவது, புலியின் உயிர் வெளியே சென்று விட்டால் அது எந்தெந்த வழியில ரத்தத்தை குடித்ததோ அந்த உணர்வின் தன்மை இந்த புலியின் உயிர் ஆன்மா சென்ற பிற்பாடு அந்த அணு அந்த தசையை சாப்பிட்டு புழுவா மாறும். அப்ப இது அந்த புலியின் உடல்கள் இல்லைன்னா இந்த உயிரணு வெளி வந்த பிற்பாடு என்ன செய்யும், புலி செத்த பிற்பாடு அடுத்தபடி மாடு மேல போய் இந்த ஈ இருக்குல்ல அதை மாதிரி இருந்தால் அது ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சு. நான் ஒரு அசுரன் இறந்தான், வர 1000 அசுரர்கள் எந்திரிப்பாங்க அப்படின்னு சொல்லி ராமாயணத்துல தெளிவா சொல்றேன். மகா அது வந்து ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போடும்போது அசுரன் ஒருத்தன் இறந்தானா அந்த எத்தனை ஆயிரக்கணக்கான அசுரர்கள் அவங்கள கொல்லவே முடியாது அப்படின்னு. இந்த மாதிரி தான் அசுர குணங்கள் வரப்போகும்போது மனிதன் உடலே அது அந்த ஒவ்வொரு உடலையும் உணவாக கொண்டுதான் இந்த அணுவின் தன்மை புழுவாகி இறந்த பின் அதே மனத்தின் தன்மை கொண்டு இன்னொரு உடல்ல போய் அதை எடுத்து வளரத் தொடங்கும். அதன் வளர்ச்சிக்குள் ஒன்றுக்குள் ஒன்று ஆகி ஒன்றுக்குள் இரையாகி இப்படி பரிணாம வளர்ச்சி ஆகிடும். இப்ப ஈ என்ன செய்யுது, நாய் பிடிச்சுன்னு பல்ல கிடைக்குது. அது செத்து போச்சுன்னா அந்த உயிர் நாய் உடலுக்குள்ள போகுது, நாய் ரத்தத்தை குடிக்குது, அது உடலுக்குள்ள போகுது. அப்ப அதனுடைய கருவாகி நாயா பிறகுது. அது குருவியை காக்கா திங்கிறது. இந்த உணர்வின் தன்மை வேறையாது, அந்த உணர்வின் தன்மை குருவி உணர்வை எடுத்து குருவியா மாறும். இப்படித்தான் பல கோடி சரீரங்களை நாம் வளர்ந்து வந்தோம் அப்படின்னு தெளிவாக காட்டுறாங்க. ராமாயணமெல்லாம் நம்மெல்லாம் நல்ல அறிவுரைகள் கூறக்கூடிய நம்ம உணர்வுகள் எப்படி இயக்குது என்ற நிலைகளும். இப்ப நம்ம உயிர் 10வது நிலை அடையக்கூடியது மனிதனுடைய உடல். அந்த தசரத சக்கரவர்த்தி 10வது நிலை அடையக்கூடியது. இதையெல்லாம் நம்ம மனித உடலில் ஆட்சி புரியும் தன்மை வருது. வசிஷ்டர் என்ன செய்யுது, அவர்தான் பிரம்ம குரு. இப்ப நான் சொல்லக்கூடிய நீங்க கவர்ந்து உயர்ந்த ஞானத்தை சொல்லும் போது நீங்க கவர்ந்தன்னா வசிஷ்டர். அதை என்ன செய்ய நீங்க கவர்ந்து கொண்ட பின் அந்த குணம் உங்களுக்கு உருவாகுது. அந்த குணம் உருவாச்சுன்னா அந்த உடலின் சக்தியாக இயக்குது அருந்ததி. எந்த குணத்தின் தன்மை அந்த சக்தியாக இயக்கும். அதாவது பிரம்ம, அதாவது தசரத சக்கரவர்த்தி யாரு, வசிஷ்டர் பிரம்மகுரு. நாம் நுகர்ந்த உணர்வுகள் உருவாகி அதன் உணர்வின் தன்மை அந்த உணர்ச்சிகள் அது இயக்கம் என்ற நிலைகள் தான். அதன்படி எண்ணமும் அது உணர்ச்சியின் தன்மை கொண்டு நாம் செயலும் என்ற நிலைகளே ராமாயணத்தில் இப்படி நம் உயிரின் தன்மை தெளிவாக கூறப்படுகின்றது.
நான் கொஞ்சமா சிந்திச்சிருக்குமானா அதை சிந்திக்கிறேன். நாம் பல உடல்களை தின்று கொன்று தின்று வந்ததுதான் மனித உடல். ஆகனால்தான் இவன் நினைச்சு சிவனை உடலை வழங்குகின்றான். இவன் நினைக்கிறான் எண்ணங்கள் உணர்வின் தன்மை தனக்குள் வளர்ச்சியின் தன்மை பெறுவது உயிர். ஆகவே எதன் உணர்வின் தன்மை நமக்குள் எப்படி வளர்கிறது என்ற ராமாயண காவியங்களை தெளிவாக கூறுகின்றது. இதெல்லாம் நாம புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஆகவேதான் இப்போ நாம் எதை இந்த லோகமா மாத்துறோம்? இந்த வேதனைப்படுறது இந்த மாதிரி இருக்கும், கோபப்படுறது இந்த லோகமா மாத்துறோம். இப்போ என்ன செய்யறோம்? நம்ம புலியாக மாறுறோம், நரியாக மாறுறோம், நாயாக மாறுறோம், எப்படியெல்லாம் மாறுறோம் அப்படிங்கிறது இந்த லோகத்தை பற்றி. அது வந்து ஈஸ்வர லோகம், அந்த உணர்வின் தன்மை கருவாக்கப்படும் இந்த லோகம், அது நம்ம அணுவாக வெளியே போகும்போது பிரம்மலோகம், அந்த அணுவானப்பின் அதன் மலம் உடலாகும்போது சிவலோகம். ஆக இப்படி பல கோடி சரீரங்களை எடுத்து சிவலோகமான உடல் அடங்கும். இப்ப வேதனை என்ற உணர்வு எடுத்தால் நரகலோகம். இந்த எல்லா நிலையத்தையும் இம்சை பண்ண தொடங்குது. அப்ப என்ன செய்யும்? எம்மா வலிக்குது, இடுப்பு வலிக்குது, தலை வலிக்குது, வயிற்று வலிக்குது, தலை வலிக்குது, எல்லாம் வந்து இது நரகலோகத்துக்கு வந்துடும். ஆகவே இதன் வழி வந்து மனிதனை எடுக்க போகும்போது வேதனை என்று உணரும் போது யமலோகம். யமா இப்படி ஆகுதே, இப்படி ஆகுதே, இப்படி ஆகுதேன்னு என்று இந்த பாசக்கயிறு நமக்கு தலைவலி என்னால் விட மாட்டேங்குது, தலைவலியோட தலைவலி நீங்கள் மட்டும் நம்ம சொல்ல மாட்டேன், தலைவலி என்னை விட்டு போக மாட்டேன், இடுப்பலி என்னை விட்டு போக மாட்டேங்குது, இந்த பாசம் வந்துடுது. அந்த உணர்வின் தன்மை வரப்படும் போது இந்த எண்ணமே அதை வளர்த்து அந்த பாசக்கயிறு என்ன செய்து நீக்கக்கூடிய தவறு என்ன தவறு நீக்கும் நிலையை இழந்தால் நமது எண்ணம் தான் யமனாகிறது. தொடர்ந்து என்ன வேதனை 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 இந்த பாசக்கயிறா மாறுது. அப்போ தீமையிலிருந்து நீக்க தெரியலன்னா எருமை மேல வர்றான் யமன். நம்முடைய எண்ணம் யமனா வருது. ஆக தொடர்ந்து அதுவே என்ன நினைச்சு இந்த பாசக்கயிறாத்து நீ வேதனை எண்ணம் இல்லப்பா இங்க வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாம்பா போ, அடிக்கடி கோபமா பேசுன்னு நீ புலியா போ, அங்க போன நினைச்சு எல்லாம் அடிச்சு கொல்லும். அந்த சாப்பாட்டுல என்ன வேதனைப்படும். இதெல்லாம் நரகலோகத்துக்கு கொண்டு போயிடும். இன்னைக்கு நாம சொர்க்கலோகமா இருக்கிறோம். ஆக இதன் வழி கூடிய அருள் என்ற உணர்வு இதன் வழி நாம் செத்தால் சொர்க்க வாசல். நமக்குள் அந்த அருளி என்று பெறும்போது இருளை நீக்கும் போது சொர்க்கலோகம். ஆக இதன் வழி நாம் இங்கே உருவாக்கினா இந்த உடல் விட்டு கொண்டு சொர்க்க வாசல், இந்த உயிரின் வழிதான் நாம் அங்கே செல்ல வேண்டும். எதனை எடுத்தோமோ அதன் வழி என்னை இப்படி தொல்லப்படுத்தலாம் இந்த நரகலோகமா சிருஷ்டித்து இந்த உடலை விட்டு செல்லும் போது என்ன இந்த உயிர் இந்த நரகலோகத்துக்கு அழைத்து செல்லும். ஆக நம்முடைய எண்ணமே யமனாகின்றது. அந்த வேதனை என்ற உணர்வுகொண்டுதான் நம்மளை அழைத்து செல்கிறது என்று நமது காரியங்கள் தெளிவாக கூறுகின்றது. இதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். ஆகவேதான் நாம் சிவன் ஆலயத்தின் ஆலயங்களை நாம் மதித்து பழக வேண்டும். என்னமோ கல்லு சிலை வச்சிருக்கான்னு என்ன செய்றோம், இது ஏஜென்ட்டு கிட்ட நம்ம கொடுத்தா விட்டு சொல்ல நேராக அங்கே ஒப்படைப்பான் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு தான் போறோம்.
நாமும் இந்த உடலை எப்படி மதிக்க வேணும், கோயிலுக்கு போனால் என்ன செய்யணும் அப்படிங்கிறது அந்த நிலை செய்கிறாங்க. கோயிலுக்குள்ள போன உடனே நாம் எப்படி எண்ணணும், அந்த தீபார்த்தனை காட்டும்போது ஈஸ்வரா அப்படின்னு உயிரை வேண்டி அங்க தீபார்த்தனை காட்டும்போது அங்க பொருளெல்லாம் தெரியுது, அங்க வச்சிருக்க சிலை தெரியுது, அங்க வச்சிருக்க பதார்த்தம் தெரியுது, மாலை தெரியுது, நகை தெரியுது, வைர கிரீடம் எல்லாம் தெரியுது. இதே போல நான் பொருளறிந்து செயல்படும் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா. இந்த ஆலயம் வரும் அனைவருமே பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா. எங்க குடும்பத்தில் அனைவரும் பொருளறிந்து செயல்படும் அந்த சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா. அப்ப அங்க இருக்கக்கூடிய கனிகள் தான் பார்க்கிறோம். கனி போன்ற சுவையான சொல்லும் செயலும் நான் பெற வேண்டும். நான் பார்க்கும் குடும்பமெல்லாம் அந்த நிலை பெறணும். நான் பார்க்கிற குடும்பமெல்லாம் அந்த நிலை பெறணும். என் குடும்பத்தில் நான் தொழில் செய்கிற இடங்கள் அந்த நிலை பெறணும். இந்த தெய்வீக குணத்தை நான் பெறணும். சிவனா இருந்தால் நன்மை செய்கிறான்னு சொல்றாங்கல்ல, அதை நாம செய்யணும். ஆகவே சிவன் ஆலயத்தில் தெளிவாக காட்டுறாங்க. ஆக ஜடாமுடி மேல் கங்கை ஒரு மனைவி சக்தி. நம்ம ஒரு அணுக்குள் இருக்கக்கூடிய வெப்பம் இரு சக்தி. கையிலே திரிசூலம் நீர் நிலம் நெருப்பு, அதில் திரிசூலத்தில் உடுக்கை. இந்த மூன்று நிலைக்குள் எது மோதுகின்றதோ ஒளி மாறுகின்றது, மறுபடியும் அடங்குகின்றது. தான் ஓம் நமச்சிவாய் ஓம் நமச்சிவாய் எந்த உணர்வின் தன்மை ஒளி ஒளியாக மாறுகின்றது, பின் ஒன்றிலே அடங்குகின்றது. தான் திரிசூலத்தின் மேல். நாம் மானாக இருந்தும் சாந்தமாக இருந்தோம், உடலின் வலு பெற்றோம், புலியாக இருந்தோம், விஷத்தின் தன்மை அது கொடூர உணர்வு பெற்றோம். இதிலெல்லாம் இருந்துதான் இந்த மனித உடலை உருவாக்குங்கிற வகையில தெளிவாக காட்டான். அதான் மான் தொலி யானை தொலி இதெல்லாம் நம்ம உடலை போட்டு காமிப்பாங்க. ஆக எவ்வளவு அழகாக நம்மளை சித்தரித்து காட்டுறாங்க. இதை விட்டு போட்டு சிவன் எங்கேயோ இருக்கிறான், அவனை நான் அடைய போகணும் அப்படின்னு சொன்னோம்னா, நாம சிவன் எப்படி இருந்தாலும் சரி, வேதனை என்ற நிலை அடைந்தாலும் நம் மகிழ்ச்சி என்று மாற்றப்பட்டு இந்த உணர்வு தன் உடலாகும்போது இதுவும் சிவமாகுதான். ஆக நான் பாம்பா போவோம். கோபம் என்ற உணர்வு அதிகமானால் அந்த உயிரும் ஈசனே தான், அந்த உடலும் சிவமே தான். அந்த உணர்வின் தன்மை நவருப்பும் இந்த லோகம் மாறுது. ஆக உடலின் அமைப்பும் போது புலியாக மாறும்போது நாம இப்படித்தான் மாறும். ஆக நம் உடலை நாம் எதையெல்லாம் மாற்றுகின்றோமோ அதையெல்லாம் நம்ம மாற்றிக்கொண்டே இருக்க நமது உயிர் என்ற நிலை நமது காவியங்கள் தெளிவாகின்றது. இப்போ உங்களுக்காக வேண்டி நான் ஜெபம் இருந்தா எல்லாம் நான் சரியா போகணும்னா, நான் ஜெபம் இருந்தா நான் நல்லா இருக்கேன், நான் தியானித்தா நான் நல்லா இருக்கேன். எனக்காக வேண்டி நீங்க சில பேர் வந்து எனக்காக வேண்டி நீங்க பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. என் குடும்பத்துல கஷ்டமா இருக்குது, நீங்க எனக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணீங்க, நான் உங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணி நீங்க நல்லா இருக்கும்னு நினைச்சா நீங்க சொன்ன கஷ்டத்தை எனக்குள் வளராதபடி எனக்கு நல்லது என்ற நிலையை விட்டுவிடும். உங்ககிட்ட இருக்கிற கஷ்டத்தை நீங்க மாத்துறதுக்கு நீங்க என்னதானே நல்லாகும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெறணும், என்னோட முழுக்கணும், நான் பார்ப்பவங்க நல்லாகணும். என்ன அது உங்களுக்குள்ள உருவாகும். நிறைய பேர் என்ன செய்யும், எனக்காண்டி பிரார்த்தனை பண்ணி எல்லாம் மற்ற எல்லா கோயில்களையும் இங்கேருந்து காசு திருப்பதி வெங்கடாச்சலபதி காசு நான் எப்படியோ ஒழிச்சு வச்சிருப்பேன், உண்டியில வாங்கி வச்சிருப்பேன், இது கொண்டு உண்டியில கொண்டு போட்டுருப்பா அப்படின்னு சொன்னோடனே கொண்டியில போட்ட உடனே என் பக்தன் எனக்கா உண்டியல் போட்டிருக்கேன், எப்படி கொண்டு வந்தாலும் இல்லை, நான் திருத்தனமாக வச்சுன்னா அதில் பங்கு உனக்கு இருக்கிறாங்க, அப்போ லாபம் வந்தானே வெங்கடாச்சலபதி வணங்க இல்லையா? பார்க்கலாம், சில இடங்களெல்லாம் உண்டியல் மகிமை காசு எடுத்து வச்சிருப்பாங்க, பாப்பா அப்படிம்பாங்க, எல்லாம் தின்னது பாங்க மொத்தமாக போட்டுருந்தோம். ஆக நான் எப்படி எத்தனை பேருக்கு தொல்லை கொடுத்து இதில் காசு வந்தால் மகிமை காசு எடுத்தாதா அப்படின்னு சொல்லிவிட்டு ஜவுளி தொழிலையோ மற்ற தொழிலெல்லாம் எனக்கு மகிமை காசு எடுத்து வச்சிருப்பாங்க. இதை நினைச்சு கணக்கில் கொண்டாட மாட்டாங்க. இதை எடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு இதை கொண்டு போவாங்க. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு ஏமாத்துறது, இந்த விலையை போட்டு நீங்கள் வித்துட வேண்டிய நான் போக வேண்டியதான், வெங்கடாச்சல போய் சேர்க்கிறேன், அவ எனக்கு கொல்லி அள்ளி கொடுக்குறான்னா இப்படித்தான் நம்ம பழகி இருக்கிறோமே தவிர எந்த கோயிலுக்கு போனாலும் மகிமை காசு. அது வேங்கடாச்சலபதி நான் யாரு ஏடு கொண்டல வேண்டான்னு சொல்லுவாங்க. இந்த ஆறாவது அறிவை ஏழாவது நிலையை கொண்டு நம்மை ஆளுவரும் வேங்கடாச்சலபதி, திருவேங்கடாச்சலபதி. நம்ம உயிர் நம்மளை ஆளுது. நல்ல மனசு அவன் தங்க ஆபரணங்களை எதை போட்டிருக்க, நம்ம நல்ல மனசை கொண்டு இந்த உடலை ஆட்சி புரிய வேண்டும் அப்படிங்கிறதுக்கான இந்த சிலையை போட்டு வச்சிருக்கிறாங்க. அதை யாராவது நம்ம நினைக்கிறோமான இல்லை. வெங்கடாச்சலபதி எங்கேயோ தனியா இருக்கிறாங்க, நம்மளை ஆள்றது நம்ம உயிர் என்ற நிலையை இங்கே பாருங்க. இங்க என்ன செய்யறான், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ரங்கநாதன் அவனுடைய மனைவி என்ன செய்த ஆண்டாள். இந்த உயிரின் தன்மை இங்க என்ன செய்த அரங்கநாதனா இருக்கிறான். நாம் எந்த குணங்களை பாடுவோமோ இதுதான் நம்மை ஆளுது, அதான் ஆண்டாள். இப்ப நான் சொல்லக்கூடிய உணர்வுகள் நீங்க கேட்டீங்கன்னா அந்த உணர்வின் தன்மை என்ன செய்யுது, உங்க உயிர் அது அரங்கநாதனாக இருக்கின்றது. ஆக நாம் நுகரும் உணர்வை அது இசையாக மாற்றுகின்றது. அந்த உணர்வின் சக்தி கொண்டு தான் உங்களை ஆளுது. அந்த சக்தி வந்து ஆண்டாள் என்று காரண பேர் வச்சு நாம் எதை ஆள வேண்டும், எப்படி ஆள செய்ய வேண்டும் என்று சாதாரண நிலைகளையும் ஒவ்வொரு துறைகளையும் நாம் தெளிவாக எப்படி வாழ வேண்டும், எப்படி தீமைகளை அகற்ற வேண்டும், நம் வாழ்க்கையை வழி நடத்த வேண்டும் என்ற நிலை. ஆண்டாள் திருப்பாவை சொல்றாங்க, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள. அப்ப அந்த உணர்வின் தன்மை நாம் எடுக்கும்போது அந்த மதியின் உணர்வாக நம்மை ஆளும், அதன் செயலாக நம் செயலின் நிலையரும். ஆகவே நமக்குள் நாம் உணர்வின் தன்மை இங்கு அரங்கத்துக்குள் அமைந்திருக்கிற இந்த உணர்வின் சக்தியாக அதன் இசையாக நம்மை உணர்வின் செயலாக நம்மை இயக்குவான் என்று பொருள்படும்படி தத்துவங்களை எழுதியிருக்கிறார். மனிதன் புரிந்து தன் வாழ்க்கையில எப்படி நடக்க வேண்டும், உயிரின் இயக்கம் எது, நாம் நுகர்ந்த உணர்வின் சக்தி எது நம்மை ஆளுகின்றது. ஆனால் அரசர்கள் என்ன செய்யறாங்க, மீனாட்சி. ஏன்னா அரசன் அவன் கொண்டாட போகும்போது என்ன செய்யறான், அவன் கொடுத்த சட்டத்தை கொண்டாடுறான். இங்க ஆண்டாள் என்ற நிலைமை பெறும் அவனுடைய உணர்வுகள் என்ன செய்யறான், அந்த அரசுக்கு தகுந்த சட்டத்தை ஏற்றான். இங்க மீனாட்சின்னா என்ன செய்யும், மீன் அம்பு கொடி வச்சிருக்கும். அதனால்தான் இந்த உணர்வின் தன்மை என்ன செய்யும், மீனாட்சியை வச்சு அதற்குண்டான சட்டத்தை ஏற்று அதன் வழிப்படி நம்மை ஆட்சி நடத்துகிறான் மீனாட்சி. இது அரசர்கள் செய்த நிலை.
இதுகளெல்லாம் ஒவ்வொரு உணர்வும் அரசன் வழியில் தான் நாம் செல்லுகின்றமே தவிர ஞானிகள் காட்டிய அருள்வழியில் இன்னமும் நாம் செல்லவில்லை. விஞ்ஞான அறிவு எப்பயோ எங்கேயோ போய்விட்டது. அதை மனிதன் இயக்கமும் உயிரணு தோற்றமும் காட்டுகின்றது. இப்ப என்ன செய்றோம்? குழந்தை இல்லைன்னா அதே மாதிரி இப்ப சீனாலேருந்து அறிவிப்பு கொடுக்குறான், விந்துகளை சேமிச்சு வைக்கிறான். அப்ப யாருக்கோ குழந்தை இல்லைன்னா அது டியூப்பில் வச்சு இந்த குழந்தையை நீங்க வளர்த்துக்கலாம். இப்படி விஞ்ஞான அறிவு போச்சு. குழந்தை இல்லைன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. யாருடைய கருவை எடுத்து நமக்குள்ள வளர்த்து என் குழந்தைன்னு தத்துக்கு எடுத்து வளர்க்குறோம்ல, இதே மாதிரி என் கருவிலை வச்சு என் பிள்ளைன்னு சொந்தம் கொண்டாடிக்கலாம். இப்படித்தான் விஞ்ஞான அறிவில் எங்கே போகுது. இப்ப கருவில் இருக்கக்கூடிய குழந்தை என்ன ஸ்கேன் வச்சு பார்க்குறாங்க. அது முதுகு வளர்ந்துருக்குதா, கண்ணு இருக்குதா, மூளை வளர்ச்சி இருக்கான்னு அந்த ஸ்கேன்ல என்ன இந்த உணர்ச்சியில நம்ம மனித உடலை சோதிக்கிற மாதிரி சோதிக்கிறாங்க. அதுல ஏதாவது மூளை வளர்ச்சி குறையா இருந்தது, அது வளர விடுறாங்க. 5 மாசத்துக்கு பாரு அந்த உறுப்புகள் மாறுறதை பார்க்குறாங்க. இது இந்த உறுப்புகள் மாறி வர்றதை பார்த்தா கை இல்லை கால் இல்லை அப்படின்னு உடனே இதை என்ன செய்யறாங்க, கலைச்சிடுறாங்க. இல்லைன்னா பிறந்த பிற்பாடு நம்ம வேதனைப்படுவோம். இப்ப இதே மாதிரி கருவில இருக்குது, ஒரு காக்கா வலிப்பு வந்து ஒரு தாய் பார்க்குது, அந்த வலிப்பின் தன்மை கருவில வளர போகும்போது அதே உணர்வு வருது. இதையெல்லாம் தாய் கருவிலே நுகரும் உணர்வுகள் எப்படியெல்லாம் மாறுகின்றது என்ற நிலையும் அன்று மெய்ஞானிகள் காட்டியுள்ளார். இன்று விஞ்ஞானி நிரூபிக்கின்றான். இந்த விஞ்ஞானம் நிரூபித்தும் இன்னும் அஞ்ஞான வழிகள் சாமியார் செய்வா, அது செய்வா, பூஜை செய்தாருக்கு யாகத்தை செய்தா வந்துருவான் அப்படின்னு சொன்னா நம்ம பாவத்தை போக்குறது யாகத்தை செய்தல்ல. நமக்குள் அருளை கூட்டி நமக்குள் இருக்கும் இருளை அகற்றி பழகினால் ஒழிய நம்மை விட்டு அது அகலாது. அந்த உடலுக்குள் நாம் எதனுடைய நிலைகள் நாம் சேமிக்கணுமோ அதன் வழிதான் நம்மை செயல்படுத்தும். ஆகவே இன்று கத்தி முனையில் இருக்கின்றோம். எந்த நிமிஷம் எந்த குண்டு வெடிக்கும் சொல்ல முடியாது. இந்த உணர்வுகள் வெடித்த பின் இன்றைய விஞ்ஞான உலகில் மனிதன் முழுமையாக மனிதனுடைய எண்ணங்கள் அழிந்திடும் பருவம் வருகின்றது என்று ஹீரோஷிமாவில் அன்று அமெரிக்கா போட்ட குண்டு அந்த கரு சிதைவுகளை குழந்தைகள் ஊனமான குழந்தைகளாக மாற்றிக்கொண்டேதான். விஞ்ஞான அறிவில் எதை மாற்றினாலும் உடனேக்குடனே அந்த கர்ப்பத்தில் இருந்து ஸ்கேன் வச்சு இந்த குழந்தை பிறக்காமலே கழிச்சு விடுறாங்க. ஆக அந்த மாதிரி நிலையில் இருக்கிறோம். இதே போல இந்த விஷக்குண்டுகள் உலகம் முழுதுக்கும் பரவும் தன்மை வருது. இதை காட்டிலும் விஷமான அணுகுண்டை காட்டிலும் விஷ கிருமிகள் நம்ம உடலுக்குள் விஷ கிருமிகள் உருவாக்கி வேதனையாக்கி இந்த உடலை சீர்குலைக்கக்கூடிய நிலைகள் வருது. அது எந்த நிமிஷத்திலும் வரலாம். இதை போன்ற நிலைகளிலிருந்து நமது உயிர் இந்த உடலை விட்டு செல்லும் போது நாம் எதை சேமிக்கணும்னு அழியா சொத்தா இருக்கணும். அதுதான் அந்த கால துருவ தியானங்களை எடுத்து அந்த உணர்வின் தன்மை எடுத்து இன்று நாம கூட்டு தியானங்கள் பௌர்ணமி நேரத்தில் நமக்கு சொந்த பந்தம் மூதாதைகள் உடலை விட்டு பிரிந்தவங்களை அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் சக்தி எடுத்து அவங்க சூட்சமான அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்ற உணர்வுகள் அங்கே கரைக்கப்படுது. ஏன்னா இந்த உடல்ல பட்ட நஞ்செல்லாம் அங்க பசுமாக்கிறது. இந்த உயிரும் உணர்வின் அறிவும் இந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் வளருது. அப்ப என்ன செய்யுது? இனி பிறவியில்லா நிலை கொண்டு உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாகுது. இது மனிதனானவன் தான் செய்வான். இப்ப நம்ம மூதாதைகள் அங்க அனுப்புனா என்ன செய்வோம்? அடிக்கடி இந்த துருவ நட்சத்திரத்தின் சப்தரிஷி மண்டலங்கள் பேரரும் பெறணும்னா நம்ம உடல்ல உடனே நமக்குள், ஏன்னா அவங்க உணர்வு நமக்குள் உண்டு. இதை வச்சு தீமைகளை நீக்கலாம். முதல்ல நம்ம மூதாதைகளை வெண் செலுத்தி பழகணும். இப்ப நம்ம எல்லாம் எப்படி வெண் செலுத்துறோம் தெரியுமா இல்லையோ? இறந்தாச்சுன்னு செய்த பாவமெல்லாம் போறதுக்கு சுத்த சாம்பலை எடுத்து கங்கையில கரைச்சிட்டு அதை வந்து பெரைச்சிட்டோம், பிண்டம் செய்து வச்சு அந்த இந்நாள் தான் உடல் என்ற நிலையில் மாவை கரைச்சி விட்டுட்டு அப்புறம் காக்காவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து இதோடு நீ போ என்று தன்னை எண்ணெய் தேய்ச்சி தலை முழுகிட்டு புது ஆடைகள் சொந்த பந்தமெல்லாம் கெட்டி பிற்பாடு வீட்டுக்கு தலைமகன் என்ன செய்து மா விளக்க வச்சு நெய் தீபத்தை வச்சு இது வந்து அணையா விளக்கா கொண்டு போய் விநாயகர் கோயிலில் போய் நீங்க அந்த அபிஷேகத்தை செய்தாங்கன்னா இது மோட்ச தீபம். சிலர் என்ன செய்வாங்க, கனவோமம் செய்தால் அவர்களை மோட்சத்தை இழந்து பாவங்களை போக்கிவிட்டு அவர்கள் மோட்சம் செல்ல விடலாம். இப்போ ஒருத்தர் இறந்துட்டா என்ன செய்றோம், அவங்க நாம நினைவுக்காக வேண்டி அவங்க என்னென்ன பிரியமா சாப்பிட்டாங்களோ அந்த 9 நாள் 10 நாள் 16 நாள் அவங்க சாப்பிட்ட பழக்கத்தை வச்சு மூக்கை சீண்டி விட்டு அவங்கள நினைச்சு அழுவாங்க. அப்போ அவங்கள என்ன செய்யற, நாம இழுத்துக்கிறோம், மோட்சத்துக்கு அனுப்புகிறோம், இங்கே கொண்டு கரைச்சி விட்டு வந்துடுறோம். அந்த 9 நாள் என்ன செய்யறோம், இங்கே போட்டு இழுத்துக்கிறோம். அப்ப அந்த உணர்வின் தன்மை நமக்குள்ள அந்த ஆன்மா இங்கே தான் வருமா, மோட்சத்துக்கு போமா? இந்த உடலுக்குள்ள பூந்த வருப்பா நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்த உடலுக்குள்ள அந்த உடல் வந்த நோயெல்லாம் உருவாகும். அவங்க சம்பந்தப்பட்டவங்க வேதனைப்பட்ட அந்த உணர்வு வந்தால் அந்த வேதனை உணர்வு நம்ம நுகரப்பட்டு அவங்க உடலே இந்த வேதனைகள் வந்து இது மரபணுகள் வந்து இது சொந்த பந்தங்கள். ஒரு சர்க்கரை சத்து இருந்தால் நாங்கள் வரிசையில் அந்த சர்க்கரை சத்து வரும். ஒரு ரத்த கொதிப்பு வந்து அதே வரிசையில் வரும். ஒரு வீட்டில் காக்கா வலிப்பு வந்து அதே வரிசையில் வரும். ஒரு வீசில் அதாவது வந்து சிந்தனை இல்லாத மூளை வளர்ச்சி இல்லாதனால அந்த குடும்பத்தில் மூளை வளர்ச்சிகள் எப்படி வளர்ந்துட்டே போகும். நீ அனுபவத்தில் பார்க்கலாம். அப்ப நாம் என்ன செய்யணும்? நாம் இப்படிதான் வாழ்றோம்.
இதிலிருந்து நாம் தப்பு இருக்குதா? இந்நேரம் வரையிலும் நம்ம ஞானிகள் காட்டிய உணர்வே உங்கள் செவிகளில் ஓதுனே, நான் பேசிய உணர்வு இங்கே படருது, உங்கள் கண் என்னை பார்க்குது, உங்கள் உடலில் பதிவாக்குது, இந்த உணர்வை நுகருது, உங்கள் உயிர் அந்த ஜீவ அணுவாக கருவாக்குது, கருவின் தன்மை உங்கள் ரத்த நாணங்களில் அந்த உணர்ச்சிகள் பரவுது. நீங்கள் இதே போல அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வு பெற வேண்டும், எனக்கு இருளை அகற்றும் அந்த அருள் சக்தியை பெற வேண்டும் என்றால் இதை வளர்த்துக்கிடலாம். ஒருத்தன் திட்டினவனை பார்த்து போட்டு வச்சிடுறீங்க, சாபம் விடுறவங்களை பார்க்குறீங்க, இந்த உணர்வு இங்கே போகிறோன்னா கருவாகுது, இந்த உணர்வு உணர்ச்சிகள் ரத்தங்களில் கலக்குது. அப்போ திரும்ப திரும்ப அவனை எண்ணும்போது கருவாகுது, நம்ம உடலில் ரத்த கொதிப்பாகும், அணுக்கள் பெருகுது. வேதனை என்ற உணர்வு நாம் எடுக்கிறோம், அந்த வேதனை என்ற உணர்வு நமக்குள் வளருது. பாத நோய், சர்க்கரை சத்து, எத்தனையோ வகையான நிலைகள் வருது. ஆக அவங்களை நினைக்கும் போது இது வருது. இப்போ இதையெல்லாம் நீக்கினவங்க இப்போ நாம் சாமி சொன்ன பிற்பாடு இதே போல அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெற வேண்டும் என்று ஏங்கி இதை நீ தியானித்து இந்த உணர்வை வளர்த்து கொண்டா ஆக இதெல்லாம் நீக்கும். ஆகவே ரிஷியின் மகன் நாரதன், நாராயணன் அபிமான புத்திரன் நாரதன். ஆகவே சூரியன் எப்படி உலகுக்கு இருளை காட்டி ஒளியை காட்டுகின்றதோ, செடி கொடிகளுக்கும் அந்த உணர்வின் அறிவாக அதை ஏற்றுகின்றதோ, இதே போல மனிதனில் விளை வைத்த இந்த உணர்வுகள் மனிதன் இப்போ சாதாரணமாக ஒரு பையன் தவறி விழுந்துடுறான், ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுறான், அதை பார்த்தவொன்னு நினைச்சான் வாமி இப்படி ஆகிப்போச்சுன்னா நமக்குள்ள அது புகுந்துடும். அப்போ அதை புகாமல் தடுக்கணும்னு என்ன செய்யணும்? அந்த ரிஷியின் மகன் நாரதன், நாராயணின் அபிமான புத்திரன், அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று இந்த பாசத்தால் இப்படி ஆகிப்போச்சுன்னு அடிக்கடி எண்ணாதபடி அதை இதை மாற்றி நினைவை திருப்பி அவன் இந்த உடலை விட்டு சென்ற இந்த ஆன்மா அவன் அருளொளி பெற வேண்டும், பிறவியில்லா நிலை அடைய வேண்டும் என்று எண்ண வைக்கும். ஆனால் இங்கே கீழே விழுந்தவனை பார்த்தா இவன் பொருளிலிருந்து செயல்படும் சக்தியும் தெளிந்த மனம் பெற வேண்டும் என்று இங்கே சொல்ல வரும். ஆக அந்த உணர்வை எடுத்தால் இந்த சிந்தனை நமக்குள் தீமையை அகற்றும் உணர்வு நாம் நுகர்ந்ததை இங்கே கருவாக்கி இந்த உணர்வு வேதனை என்ற உணர்வை நாம் நுகர்ந்தால் நம் உயிர் அந்த ஈஸ்வர லோகமாக இருந்து வேதனை உருவாக்கும் அணுக்களை உருவாக்கும். ஆகவே நம் வாழ்க்கையில் நாம் எவ்வாறு வழிநடக்க வேண்டும் என்பது நமது சாஸ்திரங்கள் ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம், சிவபுராணம், விநாயக புராணம் எல்லாம் தெளிவாக காட்டுகின்றது. பழமையில் உணர்வின் தன்மையை நாம் எப்படி வாழ வேண்டும், தீமைகளை எப்படி மாற்ற வேண்டும், மனிதனான பின் பிறவியில்லா நிலை எவ்வாறு அடைய வேண்டும் என்பதனை தெளிவாக கூறியுள்ளார்கள். இந்நேர வரையிலும் கேட்டீங்க. அருள் ஞான சக்தி உங்களுக்குள் ஊழ்வினை என்ற வித்தாக பதிவு செய்து இந்த அருள் ஞானத்தை நீங்கள் வளர்த்திட இப்போது நாம் தியானம் இருக்கிறோம். அருள் சக்தியான அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரொருளை நாம் பெற்று நமது வாழ்க்கையில் வந்த இருளை அகற்றி மெய்ப்பொருள் காணும் அருள் சக்தியை நமக்குள் உருவாக்குவோம். அதன் உணர்வின் துணை கொண்டு இப்போது யாரோ உடலை விட்டு பிரிந்து சென்றவர்கள் அந்த ஆன்மா சப்தரிஷி மண்டலம் அடைய வேண்டும் என்று வந்திருக்கின்றார்கள். இது மறந்துடாது. அந்த ஆபீஸில் எழுதி கொடுத்து அந்த சீட்டு இங்கே வரும். அதன் வழி படித்து அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உடல்கள் கரைந்து பெருவீடு பெண்ணிலை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று அவர்கள் சார்புடையோர் நாம் அந்த கூட்டு தியானத்தில் இணைத்து செயல்படுத்தும் போது அந்த ஆன்மாக்களை அந்த துருவ நட்சத்திரத்தின் வலுவால் நுகர்ந்த நாம் அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்யும்போது இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை பலப்பட்டு அந்த நஞ்சு என்ற நிலையில் கரைக்கப்பட்டு அந்த ஒளி என்ற உயிருடன் ஒன்றி ஒளியின் உணர்வாக ஒரு உணவாக எடுத்து அதன் வழியில் அவர்கள் வாழ்வார்கள். சூரியன் அழியலாம், துருவ நட்சத்திரம் அழியாது. அதன் வழியில் வளர்ந்த சப்தரிஷி மண்டலங்கள் அழியாது. அது ஒரு தனி மண்டலமாக இயக்கும். பிரபஞ்சங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் உயிரணு தோன்றி மனிதனானால் ஆக ஒளியின் உணர்வாக மாற்றிக்கொண்டே இருக்கும், எதனில் சிக்காது. ஆகவே இது வேகா நிலை, எதுவுமே அது வேக வைக்க முடியாது. மனிதன் வாழ்க்கையில் நாம் எடுத்துக்கொண்ட அரசன் வாழிய மதங்களோ இனங்களோ அதன் உணர்வு நமக்குள் எடுத்த சாகா கலை. எதன் வழி நாம் வளர்த்து கொண்டோமோ இந்த கலையின் வழிப்படி நாம் அடுத்த உணர்வுகளை நாம் பிறவி நிலைக்கு வருகின்றோம். ஆக இன்று மனிதனாக இருக்கின்றோம், ஒரு மதத்திற்கு மதம் போர் செய்கின்றோம். அவனை அழிக்க வேண்டும் என்று உணரும் போது நம்முடைய மதமும் நம்முடைய கோட்பாடும் நாம் அழிக்கப்படுகின்றது. அவனை கொல்ல வேண்டும் என்ற உணர்வு நமக்குள் வருகிறது. நம் மனிதன் என்ற இனத்தை கொல்லுகின்றது. இது சாகா கலையாக வந்து இந்த உடலை விட்டு சென்ற பின் இவன் மனிதன் அல்லாத உருவைத்தான் பெற முடிகின்றதை தவிர மனிதனாக பிறக்க முடியாது. மதங்கள் நம்மை காப்பதில்லை. மதங்கள் அந்த அரசை காக்க உதவும். ஆக ஞானிகள் உணரும் மக்களை காக்க உதவும், நம்மை காக்க உதவும், உலகை காக்க உதவும், உலகை அறுவடியாக மாற்ற உதவும். அதன் வழி நாம் மகிழ்ச்சியில் காட்டிய அருள் உணர்வு வழிப்படி துருவ நட்சத்திரத்தின் பேரொழியை நமக்குள் பெற்று நமது உணர்வின் தன்மையை ஒளியாக்கி நம் சொல்லின் தன்மை பெற இருளை போக்கி உலக மக்கள் அருளி பெறும் அந்த அருஞானத்தை பெறும் தகுதியாக நாம் இப்போது தியானிப்போம்.